ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது நாம் October மாத பலன்களை பார்க்க இருக்கின்றோம். வழக்கமாக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். பலர் இந்த கோச்சார பலன் ராசிக்குத்தான் பொருந்தும், லக்னத்திற்கு பொருந்தாது என்று பல பேர் பேசுகின்றார்கள். ஆனால் லக்னத்திற்கு நிச்சயமாக பொருந்தும். காரணம் அனுபவபூர்வமான உண்மையாகும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கின்றேன். இப்பொழுது கடகராசிக்கு அஷ்டம சனி நடக்கின்றது. அது உண்மைதான். அதற்குண்டான சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதே வேளையில் சம்பந்தப்பட்ட நபர் மகர லக்னமோ ரிஷப லக்னமோ துலா லக்னமாக இருந்து சனிமை வலிமை பெற்று இருந்தால் நிச்சயமாக அந்த லக்னத்திற்குண்டான பலனாக அஷ்டம சனி பெரிய அளவில் கஷ்டப்படுத்தாது என்பதுதான் அனுபவபூர்வமான உண்மை. யோக ஜாதகம், வலிமையான தசாபுத்தி என்பதெல்லாம் அதற்கு அப்பாற்பட்ட விஷயம். அதனால் நிச்சயமாக லக்னத்திற்கும் பார்த்தாலும் அதனுடைய பலன்களும் அதனுடைய சாரல்களும் நிச்சயமாக தெரியும் என்பதே அனுபவபூர்வமான உண்மை. பெரிய ஞானிகளும் இந்த துறையில் மிகப்பெரிய கொடிகட்டி பறந்தவர்களும் அனுபவபூர்வமாக சொல்லி வைத்த கருத்தையும் நாமும் நமது சொந்த வாழ்க்கையிலும் சொந்த அனுபவத்திலும் பார்த்து கொண்டு இருக்கின்றோம். லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும், ராசிக்கும் பார்க்க வேண்டும். அதே போல் நீங்கள் உங்களுடைய ராசிக்கும் இந்த பலன்களை பார்ப்பது போல உங்களுடைய லக்னத்திற்கும் பார்த்தால் நிச்சயமாக இருக்கும் என்பது தெளிவு. இப்பொழுது October மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடத்தில் ஒரு மிக முக்கியமான கருத்துக்களெல்லாம் அடுத்தடுத்து சொல்ல இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் மாத பலன்களை பார்க்கலாம். சிம்மராசிக்கு October மாத பலன்களை பார்க்கலாம். கடந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரியனை உங்களுடைய ராசிக்கு ஆகாத சனி பகவான் நேரடியாக பார்த்ததினால் பலவிதமான சங்கடங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பண ரீதியாகவும் பலவிதமான சங்கடங்களை அனுபவித்தீர்கள் கடந்த மாதம். ஆனால் இந்த மாதம் முற்றிலுமாக நிலைமை மாறிவிடுகின்றது. உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே பதினேழாம் தேதி வரை ரெண்டிலே இருக்கின்றார். உடன் ரெண்டு கூடிய புதனும் இருக்கின்றார். யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ராசிநாதனுக்கு கிடைக்கின்றது. ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருந்தாலும் ராசிநாதனுக்கு கிடைக்காததாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் சூரியனுக்கு கிடைப்பதால் இந்த மாதம் உங்களுடைய நிலைமை முற்றிலுமாக மாறும். கடந்த கடந்த மாதத்தில் நீங்கள் பட்ட சங்கடங்களெல்லாம் இந்த மாதம் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகி மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ், வெற்றி, தனப்பிராப்தி என்று உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் பல வகையில் உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கட்டாயம் கொடுக்கும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதற்குண்டான வாய்ப்பு சொந்த ஜாதகத்தில் சாதகமாக இருந்தால் இந்த ரெண்டிலே இருக்கக்கூடிய சூரிய பகவானை செவ்வாயினுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் நிச்சயமாக நிச்சயமாக உங்களை மனக்குறைகளை முற்றிலுமாக நீக்கி மன சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். பதினேழாம் தேதிக்கு பிறகு அவர் மூன்றிலே நீசமடைவார். நீசமடைந்தாலும் அந்த வீட்டு அதிபதி நாளிலே சுக்கிரன் வருவார். அப்போது அவர் நீசபங்க ராஜயோகமும் அடைவார் என்பது தெளிவு. ஆக இந்த மாதம் ஒன்றாம் வீட்டு பலன் சகல வகையிலும் உங்களுக்கு கை கொடுக்கும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடையவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்தாம் தேதி வரை அவர் ரெண்டிலே உச்சமாக இருக்கின்றார். உடன் ராசிநாதன் சூரியன் இருப்பது மிகப்பெரிய விசேஷம். குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் ரெண்டாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குறிப்பாக தன வருமானம், குடும்பத்தில் சந்தோஷம், பொன்பொருள் வாங்குவது, இன்ப சுற்றுலா செல்வது, சகல விதமான நன்மைகள், வீட்டிற்கு தேவையான தகுதிக்கேற்ற ஆடம்பர பொருட்கள், பொன்னகைகள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, நண்பர்கள் வருகை, உங்கள் புத்திசாலித்தனத்தால் மற்றவர்களால் முடிக்க முடியாத மிகவும் கஷ்டமான காரியத்தையும் மிக எளிமையாக தைரியமாக முடிக்கக்கூடிய ஆற்றல், அனுபவம் எல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக கடன்கள் இருந்தால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை அடைபடுவதற்குண்டான வழி வாய்ப்பு கட்டாயம் உண்டாகும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பத்தாம் தேதிக்கு பிறகு ரெண்டு கூடியவர் மூன்றிலே வருவார். மூன்றிலே வர வந்தாலும் அவர் ரெண்டுக்கு ரெண்டு பாவத் பாவம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே அங்கே பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் ராசிநாதனும் சேருவதனால் ராசிநாதன் ஏற்கனவே அங்கே இரு நீசபங்க ராஜயோகமாக இரு இருந்து சூரியனும் புதனும் தொடர்ந்து இருப்பதினால் புதனாதித்ய யோகமும் உங்களுக்கு தொ தொடர்ந்து இருக்கின்றது. ஆக ரெண்டாம் வீட்டு பலன்களும் இந்த மாதம் மிக மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக பொருளாதாரத்துறையில் மிக பெரிய அளவுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் தனப்பிராப்தியும் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடையவர் சுக்கிரனாகின்றார். சகோதரக்காரன் செவ்வாயும் சாதகமாக இருக்கின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதி மூன்றிலே இருப்பதினால் உங்களுடைய தைரியம் வீரியம் எல்லாம் அற்புதமாக இருக்கும். புதிய நண்பர்கள், விஐபிகளுடைய தொடர்பு, பயணங்கள் உண்டாகும். அது பயனுள்ள பயணங்களாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். இளைய சகோதர சகோதரர் வாழ்வில் உங்களுக்கு முழு அளவிலே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவருடைய வாழ்க்கையிலும் சகல விதமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எண்ணிய எண்ணங்களெல்லாம் ஈடேறுவதற்கு உங்களுடைய துணிவே காரணமாக இருக்கும். அந்த துணிவின் மூலமாக உங்களுடைய காரியங்களெல்லாம் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரியான முறையில் திட்டமிட்டு பயணித்து உங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் வளர்ச்சி பாதைக்கு நிச்சயமாக நீங்கள் இட்டுச் செல்லலாம். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் நாளிலே செல்வார். நாளிலே செ மூன்று கூடிய நாளிலே சென்று பத்தாம் வீட்டை பார்ப்பதினாலும் அந்த மூன்றாம் வீட்டு நல்ல பலன்கள் நிச்சயமாக தொடரும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பதினொன்றிலே இருக்கின்றார். நாலாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் பார்வை செய்கின்றார். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு மூணு பத்து கூடிய சுக்கிரன் நாளிலே வர இருக்கின்றார். அவரை குரு பகவான் பார்வை செய்வதனால் நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், குறிப்பாக வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது, வாங்குவது, இடமாற்றம் போன்றவைகளெல்லாம் மிக மிக அற்புதமாக இருக்கும். பூமி சம்பந்தமான தொழில்கள் செய்கின்றவர்களுக்கு மிக பெரிய அளவிலே ஆதாயம் இருக்கும். உடல் நலிவு அற்புதமாக இருக்கும். உங்கள் தாயாரின் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு தாயாரின் மூலமாக யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அவர்கள் மூலமாக பணங்களோ அல்லது சொத்து சுகங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக பெண்கள் மூலமாக அதிகமான லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆண்களுக்கு சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பலர் கல்வி கற்கின்ற மாணவ மாணவிகளும் கல்வியில் சிறக்கலாம். பலர் கல்விக்காக வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகள் இரு நிறைவேறும். நீங்கள் ஏற்கனவே கல்வியில் தேர்ச்சி அரியர்ஸ் வைத்திருப்பவர்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் நிறைவேறி வெற்றி பாதையில் நிச்சயமாக கல்வித்துறையிலும் நீங்கள் சாதிக்கலாம் என்பது தெளிவு. நான்காம் வீட்டின் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக இடமாற்றங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் குருவாகின்றார். அவர் பத்தில் இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டை யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பார்ப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஐந்தாம் வீட்டு அதிபதி தனக்கு ஆறிலே இருந்தாலும் அவர் பத்திலே இருக்கின்ற காரணத்தினால் பிள்ளைகள் வகையில் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அவரவர் வயதிற்கேற்றாற்போல் பிள்ளைகளுடைய வாழ்வு வளங்களும் வசந்தத்தை நோக்கி கட்டாயம் செல்லும். பலருக்கு குழந்தை பாக்கியம் வருவதற்கு இந்த காலத்தில் வாய்ப்புகள் உள்ளது. காரணம், யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் குரு பகவான் வீட்டை பார்ப்பதினால், குரு பகவானும் ஐந்தாம் வீட்டிற்கு விரயத்தையும் ஐந்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டையும் பார்ப்பதினால் பிள்ளைகள் வகையில் சுபவீரங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. அது குழந்தை பாக்கியங்களோ அல்லது திருமணமோ அவருடைய படிப்பு உத்தியோகம் என்று பல வகையில் அவரவர் வயதிற்கேற்ற வகையிலே இருக்கலாம். ஆனாலும் நிச்சயமாக பிள்ளைகள் வகையில் சுப செலவு கட்டாயம் உண்டு. அவருடைய வாழ்விலும் வளங்களும் கட்டாயம் வசந்தங்களும் ஏற்றங்களும் மாற்றங்களும் நிச்சயமாக உண்டு என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறுக்குடைய சனி பகவான் அவர் ஏழு இருக்கின்றார். ஆறாம் வீட்டு அதிபதி ஏழு இருப்பதினால் கணவன் மனைவிக்குள் ஒரு சில சண்டை சச்சரவுகளோ கருத்து வேறுபாடுகளோ வரலாம். அதை நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். விட்டு கொடுத்தால் பெரிய சங்கடங்கள் ஆறாம் வீட்டின் மூலமாக வராது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சனி பகவான் அவர் ஏழிலிருந்து நேரடியாக பார்ப்பதினால் உடல் நலத்தில் சற்று சோம்பேறித்தனங்கள் இருக்கும். அந்த சோம்பேறித்தனத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்காமல் சுறுசுறுப்பாக நீங்கள் கட்டாயம் செயல்பட வேண்டும். குறிப்பாக விடியற்காலையில் எழுந்து கொள்ளக்கூடிய பழக்கம் பழக்கத்தை எல்லோரும் வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக சிம்ம ராசிக்காரர்கள் சூரியனை அதிபதியாக கொண்டவர்கள் சூரிய உதயத்திற்கு முன்னால் எழுந்து நீங்கள் குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்தால் இந்த ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவானால் பெரிய தொந்தரவுகள் இருக்காது. இருந்தாலும் கணவன் மனைவிக்குள் ஒரு சில சங்கடங்கள் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து சென்றால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது என்பது தெளிவு. அதே வகையில் சுக்கிரனும் குருவும் ஏழாம் வீட்டு அதிபதியும் சாதகமாக இருப்பதினால் திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் ஏதோ ஒரு வகையில் தள்ளி தள்ளி சென்றன. குறிப்பாக சொந்த ஜாதகத்தில் ஏழிலே சனி இருந்தால் காலதாமதமான திருமணம் என்பது ஜோதிடத்தினுடைய உண்மை. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமணம் அற்புதமான முறையிலே திருமணமாகாதவர்களுக்கு முடியும் என்பதே உண்மையாகும். சிம்ம ராசிக்கு எட்டுக்குடையவர் குரு பகவானாகின்றார். எட்டிலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. எட்டாம் வீட்டு அதிபதி பத்திலே இருக்கின்றார். ராசிநாதனும் எட்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தந்தை தந்தை வகையில் தேவையற்ற வீண் விரோதங்களோ அல்லது தந்தையாருக்கு வைத்திய செலவுகளோ வரலாம் அல்லது சுபவீரியங்களும் வரலாம். பெரிய அளவில் போன மாதம் மா மாதிரி எந்த காரணத்தை மட்டும் தந்தைக்கு பெரிய சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. காரணம், போன மாதம் பிதுர்காரகன் சூரியனை நேரடியாக சனி பார்த்ததனால் பலவிதமான சங்கடங்கள் வந்தது. ஆனால் இந்த மாதம் அதற் அதற்கு வாய்ப்புகள் கம்மி. இருந்தாலும் எட்டிலே ராகு கேது இருப்பதினால் உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கை வேண்டும். இரவு பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்க வழக்கங்களிலும் மிக எச்சரிக்கை தேவை என்பதே எட்டாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற பலன்களாகும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் பதினொன்றில் இருக்கின்றார். பிதிர்காரகன் சூரியனையும் குருவும் செவ்வாயும் பார்ப்பதினால் போன மாதம் தந்தை தந்தை வகையில் எந்தெந்த சங்கடங்கள் இருந்ததோ அது முற்றிலுமாக மாறி மிகவும் பெரிய அதிர்ஷ்டமாகவும் யோகமாகவும் நிச்சயமாக கொடுக்கும். இளைய வயதாக இருந்தால் உங்கள் தந்தைக்கு அந்த அதிர்ஷ்டங்கள் செல்லும். உங்கள் ந உங்களுடைய நடுத்தர வயதாக இருந்தால் உங்களுடைய முயற்சியாலும் தெய்வ அனுகிரகத்தினாலும் உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறும். தந்தையாலும் தந்தை அவர்களாலும் பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. அவர்களால் உங்களுக்கு சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தால் முறையான பாகங்கள் வரும். அதன் மூலம் பணமாகவும் வரலாம். அதன் மூலமாக உங்களுடைய பலவிதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர்வதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. பிதராஜ சொத்துக்கள் பலருக்கு கை கொடுக்கலாம். குறிப்பாக நீங்கள் குலதெய்வத்தினுடைய அருளை பெறலாம். மகானுடைய ஆசீர்வாதம், புனித நதிகளில் கங்கை போன்ற புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்கள் எல்லாம் சகல விதமான நன்மைகளும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது என்பது தெளிவான தெரிகின்ற விஷயங்களாகும். சரியான முறையில் நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய சுக்கிரன் பத்திலே குரு இருக்கின்றார். பத்தாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே மூன்றிலே ஆட்சி பெற்றும் பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் நான்கிலே சென்று பத்தாம் வீட்டை நேரடியாக அவர் பார்க்கின்ற காரணத்தினால் பத்தாம் வீடு பலமடைகின்றது மாதம் முழுவதும். அதனால் தொழிலதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, உங்களுடைய எல்லையை நோக்கி உங்களுடைய உங்களுடைய உச்சத்தை நோக்கி உங்களுடைய பயணங்கள் கட்டாயம் செல்லும். அது வெற்றி பயணங்களாக இருக்கலாம். தொழிலதிபர்களுக்கு அவரவர் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை பெரிய அளவு உங்களுடைய வளர்ச்சி பயணங்கள் சகல விதமான தொழிலும் சேர்த்தே சொல்கின்றேன். உங்களுடைய தொழில் துறை நிச்சயமாக வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். ஆனால் அதிகமான வேலை பளு இருக்கும். இருந்தாலும் அதற்குண்டான ஆதாயங்களும் லாபங்களும் பதவி உயர்வுகளும் பாராட்டுகளுக்கு பாராட்டுகளும் வரும். கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்கள், அதிகாரிகள் சங்கடங்கள், சக ஊழியர்கள் சங்கடங்களும் மிக மிக உங்களை விட்டு விலகும் என்பது தெளிவு. அதிக உழைப்பு இருந்தாலும் அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தில் லாபங்களும் உண்டாகும். பல வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்லக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு தொழில் முறையில் கட்டாயம் உருவாகலாம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ரெண்டிலே உச்சம் அடைந்து குருவினாலும் செவ்வாயினாலும் பார்க்கப்படுகின்ற காரணத்தினால் பதினொன்றிலே செவ்வாய் இருப்பதனால் எடுத்த காரியங்கள் மிக பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றி உண்டாகும். ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகள் வகையிலோ கணவன் மனைவிகளோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் உங்களை தழுவிக்கொள்ளும். நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மூத்த சகோதர சகோதரர் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவருடைய பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் இந்த காலகட்டத்தில் ஒன்றாக சேர்வார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒன்றாம் திருமணம் சரியாக அமையவில்லை, விவாகரத்தாகிவிட்டால் இரண்டாம் முறை திருமணம் செய்து கொள்ள முயற்சி செய்கின்றவர்களுக்கு சரியான முறையில் கணவனோ மனைவியோ அமைவார்கள். இரண்டாம் தர வாழ்க்கை வெற்றிகரமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் அற்புதமாக உள்ளது. அவர்களும் இந்த காலகட்டத்தை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடவர் சந்திரன், அவர் நாலு கிரகம். பன்னெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது தேவையற்ற பயணங்களை நிச்சயமாக நீங்கள் நீக்கிவிடுங்கள். வரவு செலவு விஷயங்களில் வரவு செலவு விஷயங்களில் பண விஷயங்கள் மிக மிக ஜாக்கிரதையாக இருங்கள். யாரையும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. கூடுமான அளவுக்கு இரவு பயணங்களை தவிர்த்தல், வண்டி வாகனங்கள் செல்லும்போதும் எச்சரிக்கை தேவை என்பது பன்னெண்டாம் வீட்டு பலன் உங்களுக்கு மிக தெளிவாக தெரிகின்றது. ஆக சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடந்த மாதத்தை விட இந்த மாதம் கிரகங்கள் சாதகமாக இருப்பதினால் மிக பெரிய வெற்றியும் வளர்ச்சியும் கட்டாயம் உண்டு. சரியான முறையில் மிக பெரிய அளவில் நீங்கள் வெற்றியை ஆக்கிக் கொள்ளலாம். அதுக்கு முழு முக்கிய காரணமே உங்கள் ராசிநாதனை யோகத்தை கொடுக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பார்ப்பதே அதன் முழு முக்கிய காரணமாக அமைகின்றது. சிம்மராசி அன்பர்கள் சிவ வழிபாடு மிக மிக முக்கியம். முடிந்தவர்கள் இந்த மாதம் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் சென்று வருவதோ அல்லது சுவாமியை தரிசனம் செய்து வருவதோ கைமேல் பலன்கள் உண்டாகும். கட்டாயம் சனிக்கிழமை தோறும் விரதம் முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம். ஸ்ரீராமஜெயம் எழுதலாம். சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யலாம். அருகாமையில் உள்ள விநாயகரும் துர்க்கை அம்மனையும் வழிபாடு செய்வதும் அளவற்ற நல்ல பலன்களையும் பொருளாதார எழுச்சியும் குடும்பத்தில் நிம்மதியும் கட்டாயம் உண்டாகும். நன்றி, வணக்கம்.